ஏய் படத்தை நம்ம சொல்லிட்டுல.
யாருமே இல்லை, யார்கிட்ட சொல்ல?
என்ன சும்மா சொல்லுமா?
ஹாய் ஹலோ youtube சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் பேசலாம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் போலாம்.
ஹாய் ஹலோ youtube சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்கப்பா.
வாருங்கள். கோவிந்த்ராஜ் மாமா வாங்க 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 வாங்க. ஒய்டி சேனல் வாங்க மாமா வாங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா மாமா? என்ன சாப்பாடு மதியம் உங்க வீட்டில்? ஹலோ மாப்பிள்ளைகளாய் வணக்கம் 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 மாமா, வாங்குங்கள். மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீர்கள் மாமா? வரார்.
வந்தாங்க போனாங்க.
போயிட்டாங்க. மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீர்கள் மாமா? சுரேஷ் அண்ணா வணக்கம். அப்பா அவங்கள கேட்குறாரு.
வணக்கம் கோவிந்தராஜ் நண்பா, வணக்கம்.
ஆமாம்மா, நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, கொஞ்சம் சுத்துது.
கோவிந்தராஜ் மாமா வணக்கம்.
நாங்கள் யூடியூப் பக்கம் வர்றதே இல்லை, யூடியூப் பக்கம் வர்றதே இல்லை, வேணாம்னு ஒதுங்கியாச்சு. மீண்டும் என்ட்ரி கொடுக்கலாம்னு ஐயா, சரி பார்ப்போம் அப்படின்னு. இது வரைக்கும் டைரக்ட் பண்ணது மிஸ்டர் சுரேஷ், இனிமேல் டைரக்ட் பண்ணுறது அவர்களே.
லைக் போடுங்க மாமா. போட்டீங்களா? Thanks. One like. Okay மாமா, லைக் டன்.
நன்றி மாமா, நன்றி.
வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க, சப்ஸ்கிரைப் வாங்க.
என்ன சாப்பிட்டீங்க கோவிந்தராஜ் நண்பா? மீண்டும் நம்ம நண்பர்களோட லிங்கில் இருக்கீங்களா?
போயிட்டே இருக்கு.
நான் யார் லிங்கில் இல்லை,
போனேன்டா.
வேணாம் என்று ஒதுங்கி வந்து விட்டேன்.
வாங்க நண்பர்களே, ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
அனைவருக்கும் இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க நண்பர்களே, பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க.
போக லேட்டா எல்லாத்துக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஒருத்தங்க இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
வாங்கடா ஏய், அதே பேசிட்டு இருக்கோம்ல.
வாருங்கள் நண்பர்களே, மறைவு வேணாம், பேசலாம் வாருங்கள். வாருங்கள் நண்பர்களே, பேசலாம்.
வாங்கடா ஏய், வாங்கடா சரியா, டக்குன்னு வாங்கடா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 பேர் இருக்கீங்க, வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்ன வாட்ச் பண்ணுறீங்க? டக்குன்னு வாங்கடா, நான் பேசுவேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
பயமாக இருந்தால் அப்படியே லைக் பண்ண மட்டும் போங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 பேருக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
பயமாக இருந்தால் லைக் பண்ணிட்டு போங்க.
ஏய் கம்முன்னு இருங்கப்பா, ஏன்பா லைக் பண்ணிட்டு போங்க.
ஆமாம், இதெல்லாம் அப்படியே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி போடா. ஹே, நான் பார்க்காத லைக்கா?
கம்
நான் பார்க்காத
சுசுமி பார்க்காத கமெண்டா?
அட வாங்கப்பா,
3 பேர் இருக்காங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
திருப்பி கேமராவை மடக்குங்கப்பா, ஒழுங்கு மரியாதையா.
நேரம் இருக்கிறோம். கேமரா பின்னாடி தான் இருக்கு.
என்ன ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
ஏய் கதவடா போட்டுட்டு வர இருட்டா. ஒரு நிமிஷம் மூடிட்டேங்கப்பா. போட போட்டேன். இப்போ இப்போ டிவி கிட்டதான். ஏய் நான் அடிச்சு போடுப்பா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 பேர் இருக்கீங்க, பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
இப்ப எப்படி, இது எப்படி இருக்கு?
என்ன எனக்கு நான் பயமா?
சரி, அப்ப திருப்பி வை, அப்ப திருப்பி வை, அப்ப முடிஞ்சா.
நான் எப்பயுமே அப்படி இந்த பாட்டு பண்ணேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 6 பேர் இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
ஆ ஆ.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், 2 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
அது கீழே இருக்கிற மூடு, அப்பவே கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரே டைலாக்க சலிக்காம மாத்தி மாத்தி சொல்லிட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
ஒரே டைலாக்க சலிக்காம மாத்தி மாத்தி பேசுறியா இவன்? இவன் யாரு ஃப்ரெண்ட்ஸ்? இவன் தான் விஸ்வா. திருப்பிட்டேன். இதுதான் விஸ்வாவின் பரம்பரை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒளிவு மறைவு நமக்குள்ள, பேசலாம் வாருங்கள்.
ஒளிவு மறைவு, விஸ்வா மறைவு.
8 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா ஏய்,
அனைவருக்கும் வணக்கம். இதுதான் விஸ்வா.
இதுதான் லோஹித். ஆ ஃப்ரெண்ட்ஸ், 8 பேர் இருக்கீங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
என்ன வத்தவராச்சு?
நான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், 0 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
Oh my God, I love you. நர்றா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
இதே காவாலி போல கமான் வேணாம் போங்களான். ஏன்டா அப்படி அக்கா போட்டு இருக்கீங்க? அட கேட்டா கேட்டு போகுது. காவாலி போல ரெண்டு பேர் இருக்காங்க. ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. 5 பேர் இருக்கீங்க, ஒரு அடிப்போம் முடிச்சிருப்படா.
திருப்பிட்டா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ 3 பேர் ஆயிடுச்சு, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எல்லாம் என்ன ஒளிவா இருக்கீங்க, பேசலாம் வாங்க.
பயமா இருக்கடா. வேணா பயமா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
50 டேட்டா சதவீதம் முடிவடைந்து விட்டன.
தண்ணி ஒன்று குடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் நெட்டு வேற இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாடா, நெட்லடா பிச்சைக்கார.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம்.
ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்பயாவது.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யார அடிக்கிற அடி அங்க வந்து பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட் பண்ணுடா
அப்புறம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
லைக் போடு ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 6 பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்பயாவது கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். 6 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சுரேஷ், அந்த கொஞ்சம்.
அனைவருக்கும் இரவு வணக்கம் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். Power boys Theni.
Power boys தேனியின் இரவு வணக்கம்.
வா ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். 4 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். 50 டேட்டா முடிந்து விட்டது ஃப்ரெண்ட்ஸ். 50 டேட்டா முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்பயாவது.
விடு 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 விடு, அமர்த்தாத அமர்த்தாத விடு.
இதெல்லாம் கேட்க கூடாதுடா, நீங்க மூடிட்டு இருங்க.
நீ கம்முங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். 5 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விடு விடு விடு, கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டா இருக்கட்டும் விடு. ஏ விட்றா நீங்க.
ஏ இவர் என்ன பார்க்க பேசிட்டு இருக்காங்க?
இல்ல அழிச்சிருவாருடா விட்றா.
அப்படிலாம் பேசல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போய் சொல்கிறாங்க.
கிட்டக்கு வாங்கப்பா, கேட்கல நீங்க பேசுறது.
2 பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொண்டை தண்ணி வத்தி போச்சு.
சரி, ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, போங்க, அடுத்து பார்த்துக்குறோம். போங்க போங்க போங்க, எவனும் வராதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். எவனும் வரக்கூடாது எங்கள் லைஃப்க்கு. நாங்களாம் லைஃப் சாப்பிடுவோம். எங்கள் லைஃப்பில் நாங்கள் மட்டும் தான் பேசணுமே தவிர அடுத்து எவனும் பேசக்கூடாது. ஓகே,
வாருங்கள் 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 என்று அன்புடன் அழைக்கிறது பவர் பாய்ஸ் தேனி. வாங்க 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 வாங்க.
வந்து எனக்கு செருப்பால் இருக்கேன்.
6 பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
உங்களை வேற வேலை இல்லையா?
கொஞ்சம் தாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
6 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போடுங்க.
அவங்க எங்க பண்ணிடுவாங்க?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
பார்ப்போம்.
நீ விட்றா.
போட்டுமா,
அப்பேசல நான் அமைச்சிடா விட்றா.
அவங்க போட்டுண்டா பார்த்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாசமாக போனால் எனக்குடா
வந்துட்டு இருக்காங்கப்பா லைவ்ல, காசு ஏறும்.
காசு ஏறுமா இவங்களுக்கு? மொத வாழ்க்கை நல்லா போய் வீட்டில் வேலை வெட்டியை பார்த்துட்டு கஞ்சி கிஞ்சியை குடிச்சு படுங்கடா. வைவம்டா, லைவ் போனால் வந்தீங்கன்னா வைவம்டா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாருங்கள் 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 என்று அன்புடன் அழைக்கிற பவர் பாய்ஸ் தேனி.
எவனா வார்த்தாங்கடா, எவனா மூஞ்சி முகம்லாம் பிச்சுட்டு போயிடும். 102 பேர் கிழிச்சாங்க. அவங்க ஒரு காவல் போடுங்க.
அமைச்சிட்டு அமைச்சிட்டு விடு விடு விடு, அமைச்சிட்டு.
எனக்கு உப்பு கட்சி தான்.
நீ மூடிட்டே இரு, இப்ப சரக்கு அடிச்சு
ரெண்டு பேர் அங்கே பாடுறா. மொத்தத்துக்கே மொத்தம் 2 பேரும் இல்லை, ஒரு லைக் தான் பண்ணுவீங்க. அது இந்த காவாலி பையனை 122 122 3 3 பேத்துக்கு வேலை வெட்டி இல்லையா? வேலை. போங்கடா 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 இல்லை போங்கடா போங்கடா, அடிச்சு விடுவோண்டா நோட்டா கையில்.
பேசலாம்.
நான் பாடும் பாட்டை
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் இருக்கீங்க, நீங்களாவது கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. என்ன உங்க ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் இருக்கீங்க, நீங்களாவது கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
எங்க நீங்க கம்ம அடிச்சு நோட்டா கையில்.